Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்தவின் பாரிய மோசடி அம்பலப்படுத்திய அறிக்கை. இளைஞர் ஒருவரை உயிருடன் எரித்துக் கொன்ற சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது. கைது செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான முப்படை வீரர்கள் வெளியான தகவல். மன்னார் யாழ் பிரதான வீதியில் கோர விபத்து, பலர் வைத்தியசாலையில். யாழில் டக்ளஸ் தேவானந்தா மீது நடந்த தாக்குதல் முயற்சி வெளியான தகவல். டான் பிரியசாத் படுகொலை, அதிரடியாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி. ஊடக படுகொலைக்கு நீதி வேண்டும், யாழில் கவன ஈர்ப்பு. அதிகரிக்கப்படவுள்ள மின் கட்டணம், ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். தன் மீது குற்றமென்றால் வழக்கு தொடருங்கள், ஜனாதிபதி அனுர பகிரங்கம். தொடர்வென விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வாசஸ்தலத்தை புனரமைப்பதற்கான செயற்பாடுகளில் ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கை தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டுள்ள விஜயராம இல்லத்தை புனரமைப்பதற்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி அமைச்சரவையில் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் எந்தவித கேள்வி கோரலுமின்றி ஒப்பந்தக்காரர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளதுடன் புனரமைப்பு வேலைகளுக்காக சுமார் நூற்றி பத்தொன்பது கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதில் ஐம்பத்தைந்து கோடியே எழுபது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் அளவில் போலியான கொள்வனவு சீட்டு மற்றும் அதிகரித்த விலை கொண்ட கொள்வனவு சீட்டுக்கள் ஊடாக மோசடி செய்யப்பட்டுள்ளமை கணக்காய்வு அறிக்கைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தற்போதைக்கு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்கிசை பிரதேசத்தில் கூரிய ஆயுதங்களால் வெட்டப்பட்டு உயிருடன் எரித்துக் கொல்லப்பட்ட இளைஞரின் மரணம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த முப்பதாம் தேதி இரவு கல்கிசை கிழுதாக்குடி பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் வெட்டப்பட்டு எரித்து கொலை செய்யப்பட்ட இளைஞர் ஒருவரின் சடலத்தை போலீசார் கைப்பற்றியிருந்தனர். குறித்த இளைஞன் பிரபல போதைப்பொருள் வர்த்தகரான குடு அஞ்சுவின் சாகா என்றும் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஏற்பட்ட தகராறே கொலைக்கான காரணம் என்பதும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கல்கிசை புனித ரீட்டா வீதியில் வசித்து ஐம்பது வயதான நபரொருவர் சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்படைகளிலிருந்து தப்பியோடிய அதிகாரிகள் உட்பட இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தைந்து வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிப்ரவரி இருபத்தி இரண்டு முதல் நேற்று வரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் இரண்டாயிரத்தி பதினேழு இராணுவத்தினர், நூற்றி நாற்பத்தஞ்சு கடற்படையினர் மற்றும் நூற்றி அறுபத்தி மூன்று விமானப்படையினர் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு காவல்துறையினர் மேலதிகமாக இருநூற்றி எண்பத்தி ஒரு முப்படையினரும் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னார் யாழ் பிரதான வீதியில் பாரிய விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து மன்னார் யாழ் பிரதான வீதியில் களியடி பகுதியில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னாரில் உள்ள ஆலை தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றும் பணியாளர்களை ஏற்றி வந்த தனியார் பேருந்து களியடி பகுதியில் பணியாளர்களை ஏற்றுவதற்காக வீதிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த பேருந்துக்கு நேரெதிரே அதிவேகமாக வந்த கண்டக்டர் ரக வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த குறித்த பேருந்துடன் மோதியுள்ளது. அத்தோடு குறித்த வீதியில் மோட்டார் சைக்கிளில் நின்று கொண்டிருந்த ஒருவர் மீது பாரிய விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் நின்ற நபர் காயமடைந்ததுடன் அவரது மோட்டார் சைக்கிளும் பலத்த சேதமடைந்துள்ளது. இதனுடன் குறித்த விபத்தில் கண்டெய்னர் ரக வாகனத்தின் சாரதி மற்றும் உதவியாளர் ஆகிய இருவரும் படுகாயமடைந்துள்ளனர். அத்தோடு ஆடை தொழிற்சாலை பணியாளர்கள் ஒன்பது பேரும் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து காயமடைந்தவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து குறித்து இலுப்பக்கடவை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் ஊர்காவற்றுறையில் நேற்று மாலை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்குதல் மேற்கொள்ள முயன்றவர் நையப்புடைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஊர்காவற்றுறை கரம்பன் பகுதியில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது அந்த பகுதிக்கு சென்ற முன்னாள் இ பி டி பி உறுப்பினர் ஒருவர் குழப்பம் விளைவிக்கும் வகையில் அவருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளார். பலர் சமரசம் செய்ய முயன்ற போதும் அதனை ஏற்க மறுத்து டக்ளஸ் தேவானந்தாவை நெருங்கி தர்க்கத்தில் ஈடுபட்ட அவர் திடீரென டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்க முற்பட்டார். இதனையடுத்து கூடியிருந்தவர்கள் அவரை அங்கிருந்து விரட்டியுள்ளனர். அந்த பகுதியில் பிரச்சார நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் அந்த நபரின் இல்லத்துக்கு வேனில் சென்ற சிலர் அவரை நையப்புடைத்தனர். இதனால் படுகாயமடைந்த அவர் ஊர்காவற்றுறை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்றுறை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். டான் பிரியசாத் கொலையின் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி வெல்லம்பட்டியில் உள்ள லக்ஷந்த செவன குடியிருப்பு வளாகத்தில் வைத்து srilanka பொதுஜன பெரமுன உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளரும் நவசிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளருமான டான் பிரியசாத் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த டான் பிரியசாத் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகள் பிஸ்டல் ரக துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். பின்னர் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சுமார் பத்து பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்த நிலையில் டான் பிரியசாத் கொலையின் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் நேற்று கரவாத்தோட்டம் பகுதியில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் முக்கிய சந்தேக நபரின் கைது விசாரணைக்கு முக்கிய திருப்புமுனையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தை முன்னிட்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்கள் போராட்டத்தினை முன்னெடுத்துள்ளனர். யாழ் ஊடக மையத்தின் ஏற்பாட்டில் ஊடக மையத்திற்கு முன்பாக இன்றைய தினம் மாலை மூன்று மணிக்கு குறித்த போராட்டம் இடம்பெற்றது. அதன்போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரியும் தாக்குதலுக்கு இலக்கான ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்களுக்கு நீதி கோரும் கோஷங்களை ஊடகவியலாளர்கள் எழுப்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மின்சார கட்டணத்தில் ஓரளவு விலை அதிகரிப்பு ஏற்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சியொன்றின் அரசியல் நிகழ்ச்சியில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஜூன் மாதத்தில் நடைபெறும் மின்சார கட்டண திருத்தத்தின் போது இந்த கட்டண அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த விலை உயர்வு கடந்த டிசம்பர் மாதம் மின் கட்டணத்தை விட அதிகமாக இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆண்டுக்கு இருமுறை நடைபெறும் மின் விலை திருத்தத்தின்படி இந்த விலை திருத்தம் செய்யப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மின்சார சபையின் இருநூற்றி இருபது பில்லியன் கடன் மீள்கட்டமைப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் ஒரு பகுதி மின்சார கட்டணத்தில் சேர்க்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகும் திகதி தொடர்பில் கருத்து வெளியிட்டமையால் எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதில் வழங்கியுள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு திகதியை மாற்றக்கோரி அனுப்பிய கடிதம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டவிரோதமாக அறிந்து கொண்டதாக எழுந்த குற்றச்சாட்டு குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி அனுர செய்தி மூலமாக அதனை அறிந்து கொண்டதாகவும் நாட்டின் ஜனாதிபதி என்ற முறையில் அது தொடர்பில் தாம் அறிந்திருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இது தொடர்பில் தான் அறிந்திருந்தது குற்றமாக இருந்தால் அதற்கு எதிராக வழக்கு தொடர ஒரு சட்டத்தரணியாக வாய்ப்புள்ளதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.